எனக்கு குழந்தைங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் உண்மையான காதலுக்கு தான் நான் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரீசெண்டாக ஆங்கர் பிரியங்கா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூ தான் சோஷியல் மீடியால படு பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. விஜய் டிவில ஆங்கரா இருக்கக்கூடிய பிரியங்கா அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. அவங்க இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருக்கட்டும், இருக்கக்கூடிய பொது இடமா இருக்கட்டும், அங்க இருக்கவங்க எல்லாரையுமே பயங்கரமா சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி கலகலப்பா வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க கொடுத்திருக்கக்கூடிய இன்டர்வியூல கண் கலங்கி ரொம்ப எமோஷனல் டச்சிங்கா பேசியிருக்கக்கூடியது பாக்குறவங்க எல்லாரையுமே பிரியங்காக்கு அழுக கூட தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. அந்த இன்டர்வியூல பிரியங்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னுடைய தம்பி பொண்ணை தான் இப்ப நான் பயங்கரமா கொஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அத்தை அப்படிங்கிறத தாண்டி அவளுக்கு சில விஷயங்கள் நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ தான் என்னோட குடும்பத்தோட மொத்த சந்தோஷமும் கூட, எனக்கு குழந்தைங்க அப்படின்னா அவ்வளவு பிடிக்கும் அப்படின்னும் உண்மையான காதலுக்கு தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசும்போது அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின தொகுப்பாளினி Archana அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா நீ நினைச்ச மாதிரி உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறும், உன்னை மட்டுமே உருகி உருகி காதலிக்கக்கூடிய ஒருத்தர் கண்டிப்பா உன்னை தேடி வருவாரு, நீ நிறைய குழந்தைங்களை பெத்துக்க போற, அது எல்லாத்தையுமே நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே எமோஷனலா கண் கலங்கி எக்ஸ்பிரஸ் பண்ணிருப்பாங்க. அண்ட் இந்த இன்டர்வியூ பார்த்த பிரியங்கா அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா அவங்களுக்கு சிரிக்க வைக்கிறதை தாண்டி அழுகவும் தெரியுமா அப்படின்னு சில பேரு ஆச்சரியமாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.